மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனை 2015 தொடங்கி இன்னைக்கு வரையும் ஒத்த செங்கலாலே நின்னுட்டு இருக்கு. தமிழ்நாட்டை மோடி அரசு புறக்கணிக்கிறது, தமிழ்நாட்டு மக்களை கிள்ளுக்கரையாக வைத்திருக்கிறது அப்படின்ற உண்மையை ஒத்த செங்கல்ல எய்ம்ஸ் எழுதி, அது என்ன ஒத்த செம்பு, இது வெறும் செம்பு, இதுக்குள்ள ஒண்ணு இல்ல. இப்படித்தான் மோடியுடைய அரசு எம்டி வெசிலு, வெறுவாயில அவள் மெல்றாரு, வெறுங்கையில முளம் போட்டுட்டு இருக்காரு மோடின்னு அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறாங்க சொம்ப வச்சு. உக்ரைன் போரை நிறுத்தினார் மோடி அப்படின்னு உருட்டுனா அது என்ன மாதிரியான ஜனநாயகம்? இந்தியாவில் இருக்கிறவன் பேசினா நக்சலு, இந்தியாவில் இருக்கிறவ பிள்ளைங்க கேள்வி கேட்டா அர்பன் நக்சலு, பஜாரி, இப்படி நீங்க எங்களுக்கு பட்டம் கொடுப்பீங்க. வெளிநாட்டுக்காரன் பேசினா உனக்கு என்ன உரிமை இருக்கு, உள்நாட்டுக்காரனான்னு கேள்வி வைப்பீங்க. இதுக்கு பேரு கேடுகட்டத்தனம் மிஸ்டர் சங்கி. இது தமிழ்நாட்டு மக்களை இழிவுபடுத்துவது, தமிழ்நாட்டினுடைய திரைத்துறையை அவமானப்படுத்துவது, தமிழ்நாட்டினுடைய மகத்தான கலைஞனை அவருடைய மறைவை இழிவுபடுத்தி அவருக்கு ஏதோ போனா போதும் தூக்கி எறிகிற ஒரு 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 சில்லறத்தனமான வேலையைத்தான் நான் இதை பார்க்கிறேன். வணக்கம் தோழர்களே. இந்தியாவுல அரசியல் பரபரப்பா போயிட்டு இருக்குங்க. உலக நாடுகள், குறிப்பாக மேற்கத்திய நாடுகள் இந்தியாவின் அரசியலை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். ஆஸ்திரேலியா, இங்கிலாந்தை சேர்ந்த 18 எம்பிக்கள் மோடியை கடுமையாக விமர்சனம் செய்து இந்திய ஜனநாயகத்தை மோடி கேள்விக்குள்ளாக்குகிறார் என்று கடுமையாக விமர்சித்து எழுதி வர்றாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் vijayakanth அவர்கள் செத்த உடனே அவருடைய மரணத்துல நீலி கண்ணீர் வடிச்சு அங்க கூடிய பல லட்சம் மக்களை ஓட்டா மாத்தி எப்படியாவது vijayakanth அவர்களுடைய தேமுதிகவோடு ஒரு கூட்டணியை வச்சு ஓட்டு பொறுக்கலாம்னு நினைச்ச காவிகளுடைய தலையில பிரேமலதா vijayakanth மண்ணள்ளி போட்டாங்க. அவங்க போய் அதிமுகவோட சேர்ந்த உடனே vijayakanth அவர்களுக்கு ஏற்கனவே காவி கும்பல் ஓட்டு பொறுக்கிறதுக்காக ஒரு விருது அறிவிச்சாங்க, பத்மபூஷன் விருது. 22ஆம் தேதி ஊருப்பட்ட ஆளுக்கு பத்மபூஷன் விருது கொடுக்கப்பட்ட போது vijayakanth அவர்களுக்கு கொடுக்கல. இது vijayakanth அவர்களை மட்டும் இல்ல, தமிழ்நாட்டை அவமானப்படுத்துகிற, திரைத்துறை கலைஞர்களை இழிவுபடுத்துகிற செயல் என்று வன்மையாக நான் கண்டிக்கிறேன். இதை ஒட்டுமொத்த தமிழ்நாடும் கண்டிக்குது. இன்னொரு பக்கம் வெறும் சொம்பு தான் இந்த மோடி அரசு, எம்டி செம்பு, இது ஒண்ணும் இல்லாத செம்பு, வெறும் குண்டாச்சட்டி அப்படின்னு பெரிய பரப்புரை பிரச்சாரத்தை இங்கே கர்நாடகத்தை அடிச்சு ஓட விட்டுட்டு இருக்கிறாங்க. இதுக்கடையில போற போக்குல பான்பீடா கடை போட்ட ஒருத்தர் மோடியோடைய ஊழல்லாம் எழுதி வச்சுட்டு பான்பீடாவை ஓசியா கொடுக்கிறாரு. இது ஒடிசாவில் நடந்தது. சோ களை கட்டி இருக்கிற தேர்தல் இதுல மோடி கும்பல் தோல்வி பயத்துல பெரிய அளவுல உளர்றாங்க. அவங்கள பார்க்கவே பரிதாபமா இருக்கு. தோத்து போறன்றதுக்காக மேலும் தவறுகளையும் உளறல்களையும் செய்து மேலும் மேலும் மக்கள் கிட்ட இருந்து அந்நியப்பட்டு போயிட்டே இருக்கிறாங்க. மக்கள்கிட்ட இருந்து விலகி போயிட்டே இருக்கிறாங்க. மக்கள் இந்த கும்பலை கடும் கோபத்தோடு எச்சரிக்கை செய்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில கர்நாடகா தேர்தல் பிரச்சாரத்துல பயங்கர அட்டி அடிச்சு ஆடுறாங்க. நேத்தே நம்ம பார்த்தோம், கர்நாடகத்துல இருக்கிற காவிகள் எல்லாம் கும்பல் கும்பலா வெளியேறி காங்கிரஸ்ல சேர்ந்துட்டு இருக்காங்கன்னு பார்த்தோம். அந்த கும்பல் கும்பலா வெளியேறதுலே அதிர்ச்சியில இருந்து மீள முடியல. காங்கிரஸ் தமிழ்நாட்டை போலவே ஒரு நூதனமான பரப்புரை பிரச்சாரத்தை கர்நாடகத்துல கையில் எடுத்திருக்கிறார். தமிழ்நாட்டுல என்ன பண்ணோம் அப்படின்னா, சட்டமன்ற தேர்தலையும் நாடாளுமன்ற தேர்தலையும் ஒத்த செங்கலை வச்சு ஓங்கி அடிச்சு ஓட விட்டோம். ஞாபகம் இருக்குங்களா? மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனை 2015 தொடங்கி இன்னைக்கு வரையும் ஒத்த செங்கலாலே நின்னுட்டு இருக்கு. தமிழ்நாட்டை மோடி அரசு புறக்கணிக்கிறது, தமிழ்நாட்டு மக்களை கிள்ளுக்கரையாக வைத்திருக்கிறது அப்படின்ற உண்மையை ஒத்த செங்கல்ல எய்ம்ஸ் எழுதி உதயநிதி ஸ்டாலின் அதை பிரச்சாரத்தின் ஒரு பங்காக எடுத்துட்டு போனார். ஒரு கட்டத்துல நம்ம ஐயா எடப்பாடியார் கூட கதறிட்டாரு, ஸ்கிரிப்டை மாத்துப்பா தம்பி அப்படின்னு. அதுக்கு இவர் என்ன சொன்னாரு, இந்த ஸ்கிரிப்ட் முடிவடைகிற வரையும் மாத்த முடியாது தம்பின்னு இவர் அடிச்சு உட்கார வச்சிட்டார். சோ ஒத்த செங்கல் தமிழ்நாட்டினுடைய அரசியல்ல பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியது, கதறலை உண்டாக்கியது. இதே போல இப்போ காங்கிரஸ் கர்நாடகத்துல ஒத்த செம்ப தூக்கிட்டு பிரச்சாரம் பண்றாங்க. அது என்ன ஒத்த செம்பு? இது வெறும் செம்பு, இதுக்குள்ள ஒண்ணு இல்ல. இப்படித்தான் மோடியுடைய அரசு எம்டி வெசிலு. அதாவது நம்ம ஊர்ல சொல்லுவாங்களா, குறைகுடம் கூத்தாடும்னு, அதுதான் மோடி கும்பல். அங்க ஒண்ணுமே இல்ல, கூத்தாடிக்கிட்டு இருக்கு. நிறைவா இருக்கிற மாநிலங்கள் கூத்தாடாது, tamilnadu மாதிரி. ஒண்ணும் இல்லாத கும்பல் தான் ஆடும், மோடி கும்பல் மாதிரி. அதத்தான் இங்கே காங்கிரஸ் எம்டி வெசில் அப்படின்னு, இது வந்து வெத்து செம்பு, ஒண்ணும் இல்லாத செம்புன்னு வச்சு அடையாளப்படுத்தி போற இடங்கள்லாம் சொம்பாலையா அடிச்சு விரட்டிட்டு இருக்கிறாங்க. காவிகள் கதறிட்டு இருக்கிறாங்க. எங்க கர்நாடகாவுக்கு வர வேண்டிய ஈவுத்தொகை, நாங்க கொடுத்த வரிப்பணத்துல பங்கு தொகையை சரியா கொடுக்கல, வறட்சிக்கான பணத்தை நாங்க கேட்டோம், அந்த வறட்சிக்கான உதவியையும் பேரிடர் உதவியும் அவங்க செய்யவே இல்லை. இப்படி அவங்க ஒரு பெரிய லிஸ்டே போட்டுட்டு போறாங்க. சோ எதுவுமே கொடுக்காம வெறுவாயில அவள் மெல்றாரு, வெறுங்கையில முளம் போட்டுட்டு இருக்காரு மோடின்னு அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறாங்க சொம்ப வச்சு. பாருங்களேன், பாத்தீங்களா? அப்ப மோடி சொம்படிக்க கூட லாயக்கில்லைன்னு அசிங்கப்படுத்துறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா உலக நாடுகள் முழுவதும் கட்டங்கட்டி மோடியை கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆஸ்திரேலியாவிலும் இங்கிலாந்திலும் இருக்கக்கூடிய 18 எம்பிக்கள் கடுமையாக மோடி மீது கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். ராஜஸ்தான்ல மோடி பேசியது வகுப்புவாத வன்முறையை தூண்டக்கூடியது என்று கண்டித்திருக்கிறார்கள். இது ஒரு ஜனநாயக நாட்டுக்கான அடையாளமே இல்லை என்று கோவப்பட்டிருக்கு உலகத்துல இருக்கிற பத்திரிகைகளும். இதுக்கு உடனே ரியாக்ட் பண்றது யாரு?
நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் jai shankar அப்படியே பயங்கரமா கோவப்படுறாரு. இந்தியாவின் ஜனநாயகம் பத்தி வெளிநாட்டுகளுக்கு என்ன அக்கறை? உலக நாடுகளில் மக்கள் நல்லா இருக்கும்னு நினைக்கிற யார் வேணாலும் எந்த நாட்டில் நடக்கிற அக்கிரமத்தை எதிர்த்து கேள்வி கேட்கலாம். உக்ரைன்ல நடந்த போறப்ப நீங்க பேசல, அப்ப அடுத்த உள்நாட்டு விஷயத்துக்குள்ள நீ மூக்கு நுழைக்கிற மாதிரி தானே? உக்ரைன் போரை நிறுத்தினார் மோடி அப்படின்னு உருட்டுன அது என்ன மாதிரியான ஜனநாயகம்? அப்படிதான் உலக நாடுகள் எங்கெல்லாம் சக மனிதர்களுக்கு ஒரு துயரம் வருகிறதோ அதெல்லாம் தட்டி கேட்பாங்க. அதுதான் மனித உயிர இயல்பும் மனிதர்கள் செய்ய வேண்டிய கடமையும். அதை உலக நாடுகள் செஞ்சா உங்களுக்கு எங்க எரியுது? இன்னைக்கு கதறி இருக்காருங்க, பயங்கரமா jai shankar கதறி இருக்காரு. உலக நாடுகள் என்ன இப்படி இப்படி பேசுறாங்க? அது உலக வெஸ்டர்ன் பத்திரிகைக்கு என்ன இந்தியாவை பத்தி அவ்வளவு அக்கறை? அவங்க என்ன நேரடியாவே வந்து எலெக்ஷன்ல நிக்க போறாங்களா? நாங்க தான் நேரடியா எலெக்ஷன்ல நின்று ஓட்டுவாங்களே. ஆனா நாங்க கருத்தியலா அரசியல்ல இருக்கிறோம், அதுக்கு நாங்க பேசக்கூடாதா? இந்தியாவில் இருக்கிறவன் பேசினா நக்சலு, இந்தியாவில் இருக்கிறவ பிள்ளைங்க கேள்வி கேட்டா அர்பன் நக்சலு, பஜாரி, இப்படி நீங்க எங்களுக்கு பட்டம் கொடுப்பீங்க. வெளிநாட்டுக்காரன் பேசினா உனக்கு என்ன உரிமை இருக்கு, உள்நாட்டுக்காரனான்னு கேள்வி வைப்பீங்க. இதுக்கு பேரு கேடுகட்டத்தனம் மிஸ்டர் சங்கி, jai shankar சங்கி, இதுக்கு பேரு கேடுகட்டத்தனம். அதுல உலக நாடுகள்லாம் கதறாங்க. உலக நாடுகளின் சலசலப்பு எரிச்சல் மூட்டுகிறது. உங்களுக்கு அது சலசலப்பா இருக்கு, அது எச்சரிக்கைன்னு புரிஞ்சுக்கோங்க. இந்த உலக நாடுகள் ஒன்றோடு ஒன்று பிணைந்ததுதான், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்துதான் மேல போகணும். அப்படி இருக்கும்போது கேள்வி கேட்கிற உலக நாட்டுல நீங்க அப்படியே மட்டமாலாம் தட்டிட்டு போக முடியாது. அதுவும் பயங்கரமா கொதிச்சிருக்கிறாரு. வெளிநாட்டு வெஸ்டர்ன் பத்திரிகை ஒண்ணு எழுதி இருந்திருக்கு, ஏங்க இந்த கோடை வெயில் கொட்டிக்கிட்டு இருக்கும் போது தேர்தல் வைக்கிறீங்களா, உங்களுக்கு ஏதாவது மனசாட்சி இருக்கான்னு பத்திரிகை எழுதும் போது இவர் சொல்றாரு, உங்க ஊர்ல நிறைவா நடக்கிற தேர்தலை விட எங்க ஊர்ல குறைச்சு ஓட்டு போட்டாலும் உங்களை எல்லாம் தாண்டி நாங்க நிப்போன்னு. இது ஒரு பதிலா? இது ஒரு பதிலா? உன் நாட்டுல ஜனநாயகம் இல்ல, நீ சிறுபான்மை மக்களை மிகப்பெரிய அச்சுறுத்தலை செய்யற, சிறுபான்மை மக்களுக்கு எதிராக பரப்புரை பிரச்சாரத்தை செய்யற, வெறும் தேர்தலுக்காக ஒரு இனத்தை அழித்தொழிற்கான திட்டமிடுற, வாய்க்கு வந்த பொய்யெல்லாம் பேசி அசிங்கப்படுற, ஏற்கனவே மூன்றாவது சந்திராயன் நாங்க தான் விட்டோம் அப்படின்னு சொல்லி இங்க அமெரிக்காக்காரன் என்ன பத்திரிகையில போட்டான்? என்ன பத்திரிகையில போட்டான்? ஒரு ஏழை விவசாயி மாட்டை பிடிச்சிக்கிட்டு போய் எலைட்டா இருக்கிற ஸ்பேஸ் சயின்டிஸ்டை போய் கதவு தட்டுற மாதிரி போட்டு கேவலப்படுத்தினான். நீங்க இருக்கிற வரை இந்தியாவில் இருக்கிற நாங்களும் சேர்ந்து அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த லட்சணத்துல நேர்மையா ஜனநாயகத்தை பத்தி பேசினா நீ தான் யோக்கிய புருஷனாச்சே, கேள்விக்கு சரியா பதில் சொல்லுங்க. அதை விட்டு ஏங்க கதறீங்க? இது ஒரு பக்கங்க. தமிழ்நாட்டுல மக்களால் மறக்க முடியாத ஒரு துயரம் என்னன்னா, டிசம்பர் மாதம் திரைக்கலைஞர் நடிகர் vijayakanth அவர்களுடைய மரணம். எதிர்பாராத திடீர் மரணம் மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு கவலையை உண்டாக்கியது. லட்சக்கணக்கான தமிழ்நாட்டு மக்கள் அவர் கடைசியா பாத்திர மாட்டோமா அப்படின்னு வந்து குவிஞ்சாங்க. ஒரு பெரிய ஒரு 6-7 நாள் பேசுபொருளாக அவருடைய மரணம் இருந்தது. அவரை குறித்து மக்கள் எழுதினாங்க, சுய அனுபவத்தை எழுதினாங்க, அவரை குறித்து படிச்சதை எழுதினாங்க, அவர் மீதான அன்பை பகிர்ந்துகிட்டாங்க. பல செய்திகள் அரசியலாக ஒரு 15 நாட்களுக்கு மேல போயிட்டு இருந்தது. இந்த கூட்டத்தை பயன்படுத்தி, இந்த பெரிய செல்வத்தை பயன்படுத்தி, இந்த பெரிய சூழலை பயன்படுத்தி இதை ஓட்டு பொறிக்கலாம்னு நினைச்ச காவி கும்பல் ஒரு உள்வேலையை பார்த்துச்சு. அந்த சமயத்துல தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு பத்மபூஷன் விருதை விஜயகாந்துக்கு அறிவிச்சாங்க. அன்னைக்கே நம்ம எச்சரிச்சோம், கவனமா இருங்க, vijayakanth அவர்கள் கொடுக்கப்படுகிற இந்த உயரிய விருது அவருக்காக அவரை மதிச்சு கொடுக்கறது கிடையாது, ஓட்டு பொறுக்கிறதுக்காக இந்த கும்பல் கொடுக்குது, கவனமா அந்த கும்பலை டீல் பண்ணணும் நம்ம பலமுறை பேசிக்கிட்டோம். அதுதான் கடைசியில் நடந்துச்சு. 22ஆம் தேதி அந்த விருது எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறாங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா 5 பேருக்கு பத்ம விபூஷன், 17 பேருக்கு பத்ம பூஷன், 110 பேருக்கு பத்மஸ்ரீ விருது கொடுக்கறதா இருக்கு. இந்த இத்தனை பேருக்கும் 22ஆம் தேதி விருது கொடுக்குறாங்க. ஆனா விஜயகாந்துக்கு விருது கொடுக்கல. அவருக்கு சேர்த்துதான் நீங்க பத்மபூஷன் விருது அறிவிச்சிருக்கீங்க. ஆனா என்ன பண்றீங்க, அவருக்கு கொடுக்கல. ஏன் கொடுக்கல? இந்த கேள்வி இயல்பா வரும்ல. ஏன் கொடுக்கலன்னா அவங்க தேமுதிக இவங்களோட வந்து கூட்டணியில சேருவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா பிரேமலதா vijayakanth அவர்கள் தேமுதிகவுல தெளிவா முடிவெடுத்து அவங்க போய் அதிமுகவுல சேர்ந்துட்டாங்க. தமிழ்நாட்டில் இருக்க இன்னொரு திராவிட கட்சியோட நாங்க சேர்ந்துக்கிறோம், உன் கூட்டணி எனக்கு தேவையில்லை அப்படின்னு அவங்க போய் அதிமுக கூட சேர்ந்த உடனே இது பெரும் ஏமாற்றத்தை தந்தது காவிகளுக்கு. ஐயா இவ்வளோ பேர் வந்தாங்க, அவங்க மேல ஒரு பெரிய அனுதாபம் இருக்கிறது, அன்பு இருக்கிறது, அவங்க மேல ஒரு கருணையோட மக்கள் இருந்தாங்க. இதெல்லாம் ஓட்டா கன்வெர்ட் பண்ணலான்னு பார்த்தா இந்த அம்மா டப்புனு போய் அதிமுக கூட சேர்ந்துட்டாங்களேன்னு சொல்லி அவங்க கடும் கோபத்தோடு இருக்கிறார்கள். நேத்து பிரைம் மினிஸ்டர் மோடி, அவருடைய நண்பரா இருக்கிற amit shah, அதுவும் திரௌபதி முர்மு அம்மா, இந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அம்மா தலைமையில அவங்க விருது வழங்குறாங்க. 50 பேருக்கு விருது வழங்கினவங்க நம்ம தான் தேர்தலை முடிச்சுட்டு சும்மா தானே உட்காந்துருக்கோம், நம்ம கூப்பிட்டு கொடுக்க வேண்டியதானே, vijayakanth அவர்களுக்கு வழங்க வேண்டியதானே. ஆனா நாங்க தேர்தலெல்லாம் முடிச்சுட்டு ரெண்டாம் கட்டமா நாங்க கொடுப்போம், அப்ப வந்து நாங்க கொடுத்துக்குருவோம் அப்படின்னு ஒரு உருட்டு வேற உருட்டி இருக்கிறாங்க. இது தமிழ்நாட்டு மக்களை இழிவுபடுத்துவது, தமிழ்நாட்டினுடைய திரைத்துறையை அவமானப்படுத்துவது, தமிழ்நாட்டினுடைய மகத்தான கலைஞனை அவருடைய மறைவை இழிவுபடுத்தி அவருக்கு ஏதோ போனா போதும் தூக்கி எறிகிற ஒரு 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 சில்லறத்தனமான வேலையைத்தான் நான் இதை பார்க்கிறேன். இது உண்மையிலே vijayakanth போன்ற சமூகத்தோடு இயல்பாக ஒன்றி இருந்த ஒரு நபருக்கு, ஒரு கலைஞனுக்கு ஒரு மிகப்பெரிய அசிங்கத்தை இந்த காவி கும்பல் உண்டாக்கி இருக்கிறது. இதுக்கு தான் சொல்றேன், காவி சங்காத்தமே எப்போதும் களங்கத்தை உண்டாக்கும் சங்காத்தம். அதனால அவங்ககிட்ட ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்லிட்டே இருப்பேன். அதைத்தான் இன்னைக்கு பார்க்கிறோம். இத்தனை லட்சம் மக்களோடு மிக நெருக்கமான ஒரு வாழ்வை செய்த ஒரு மகத்தான கலைஞனுடைய மறைவு பிற நீ கொடுக்காத, உன்னை யாரும் கேட்டது, நாங்க எதுவும் கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு போ, அறிவிச்சுட்டு கொடுக்கலன்னா அதை அவமானப்படுத்துறது இல்ல. ஒரு கலைஞனுக்கு பத்மபூஷன் விருது நாங்க தர்றோம், தமிழ்நாட்டுல இவருக்கு நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு நீங்க அறிவிச்சுட்டு அது எல்லாருக்கும் கொடுக்கும்போது இவருக்கு நாங்க இன்னொரு நாள் கொடுப்போம்ன்றது இது தமிழ்நாட்டை இழிவுபடுத்துறது. இது vijayakanth அவர்களை மட்டும் இழிவுபடுத்துற வேலை கிடையாது. தமிழ்நாட்டை அசிங்கப்படுத்துறது, கேவலப்படுத்துறது. ஏதோ நாங்க தான் விருதுக்காக தொங்கிட்டு இருந்த மாதிரியும் நீங்க ஓட்டு போடுறதுக்கு வந்து காலில் விழுந்தீங்க. காலில் விழுந்து அந்த இதை அறிவிச்சு அதன் மூலமா மக்கள்கிட்ட அப்படியே போயிடலாம் அப்படின்னு கால்குலேட்டிவா நீங்க யோசிச்சீங்க. மக்கள் நொட்டாங்கல் அடிச்சு உங்களை ஓட விட்டாங்க. இந்த சூழ்நிலையில பழி வாங்குற நோக்கத்தோட vijayakanth அவர்களை அவமானப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோட காவி கும்பல் இத்தனை சில்லறத்தனத்தை பண்ணியிருக்குன்னா ஒருபோதும் காவி கும்பலை மதிக்கவே மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம். கலைஞர்களை மதிக்க தெரியாத நீங்கெல்லாம் அரசியலுக்கே லாயக்கில்லாத கும்பல். ஒழுங்கு மரியாதையா ஓடி போங்க. ஏன்னா இந்த முறை நீங்க வாங்குற அடி மரண அடியா இருக்கும்.